ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிலரது வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நேசித்த உறவு, அன்பான உறவு, இவங்க தான் உலகங்கிற நிலைமையில் ரொம்ப அன்பு வச்ச உறவு திடீர்னு பார்த்தீங்கன்னா வெறுத்து ஒதுக்கிக்கிட்டு போவாங்க, ஒதுங்கி போவாங்க. இவங்கள நம்ம தேடி போகாதீங்கங்க. நீங்கள் தேடி போகாமல் இதை மட்டும் பண்ணுங்க, அவங்களே தேடி வருவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட்டு வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வெறுத்து போகிற உறவு எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் நம்ம நேசித்த உறவாக தான் இருக்கும். நம்ம நேசிக்கும் போது அவங்க ரொம்ப அன்பாக இருப்பாங்க. ஆனால் கொஞ்ச நாளைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வெறுப்பாங்க. அது காரணமே தெரியாமல் நம்ம இருதயம் என்ன ஆகும்னா காரணத்தை தேடி அலையும். எதனால் இவங்க நம்மளை வெறுத்துட்டு போகிறாங்க அப்படிங்கிற காரணமே நமக்கு தெரியாது. இப்படி எத்தனையோ இதயங்களை நொறுக்கிக்கிட்டு பிடித்த உறவு எதுக்காக வெறுத்துட்டு போகிறாங்கங்கிற காரணம் தெரியாமலே நிறைய மனிதர்கள் வாழ்ந்துட்டு தாங்க இருக்காங்க. நேசித்த உறவு திடீர்னு வெறுத்துட்டு போச்சுன்னா நம்ம மௌனமாக அதுலேருந்து விலகி வர்றது ரொம்பவே நல்லது. ஒரு நல்ல விஷயத்துக்காக தைரியமாக நிற்கிறக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தாலும் தைரியமாக நிற்கிறதுல தப்பே இல்லை, துணிந்து நில்லுங்க. அதே போல் இப்படி வெறுத்துட்டு போகிற உறவுகளை நம்ம வந்து அப்படி அமைதியாக இருந்து அவங்கள விட்டுட்டு அவங்கள திருப்பி வர வைக்கணும். வெறுத்துட்டு போனவங்கள திருப்பி வர வைக்கணும், நம்ம தேடி போகக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முதல்ல அவங்க எதுக்காக வெறுத்துட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி காரணம் நம்ம கண்டுபிடிக்கணும். நிறைய பேரை பாருங்கள், வெறுத்துட்டு போனால் எதுக்காக போகிறாங்கன்னு தெரியாமே இருப்பாங்க. ஏன் நம்மளை விட்டுட்டு போனாங்க பதிலே சொல்ல மாட்டாங்க, அமைதியாக விலகி போவாங்க, வெறுத்து போவாங்க. நம்ம பேசினாலும் அவங்க ரிப்ளை வந்து நமக்கு பேச மாட்டாங்க. அப்போது இவங்க எதுக்காக வெறுத்துட்டு போகிறாங்க அப்படின்னா, ஒன்று வந்து நம்ம இருந்த நிலைமையில், அதாவது நம்ம என்ன நிலைமையில் அவங்களுக்கு எந்த பேஸில் இருந்தோமோ அந்த இடத்த நிரப்புறதுக்கு இன்னொரு உறவு வந்திருக்கலாம், அதனால் நம்மளை விட்டுட்டு போயிருக்கலாம். இன்னொன்று என்னன்னாக்கி, அவங்களுக்கு வந்து அவங்க மன காயப்படும்படி ஏதாவது நம்ம பண்ணியிருக்கலாம் நமக்கே தெரியாமல். அப்போ அவங்களும் ஒரு மனுஷன் தானே, அவங்களுக்கும் ஒரு உணர்வு இருக்கத்தானே செய்யும். அதனால அவங்களால தாங்க முடியாமல் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்த்து இவங்க திருந்திருவாங்க திருந்திருவாங்க அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்பாங்க.
பார்த்து அவங்க மனசு இவங்க இனி இப்படி தான் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்த பிறகு அவங்க மௌனமாகவே விலகி போயிருக்கலாம். இதில் ஏதாவது ஒரு காரணம் தான் இருக்கும். இன்னொன்று என்னென்னா, உங்ககிட்ட பண வசதி இல்லாமல் பணத்துக்காக ஒருத்தவங்க உங்ககிட்ட பேசி பழகியிருப்பாங்கன்னா, ஒருவேளை உங்ககிட்ட பணம் குறைவும் போது அவங்க உங்களை வெறுத்துட்டு இனி இவங்களை கொண்டு எந்த ஒரு தேவையும் இல்லை அப்படின்னு சொல்லி தேவைக்காக பழகுறவங்க விட்டுட்டு போகலாம். எந்த காரணத்துக்காக விலகியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம முதல்ல அதை கண்டுபிடிக்கணும். இப்போ உங்கள் இடத்த நிரப்புறதுக்கு இன்னொரு உறவு வந்தால் அது இதுக்கு அது பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்கன்னா, நீங்கள் அந்த உறவுகளை தைரியமாக தாராளமாக போக விடலாம். ஏன்னா இதுக்கு அது பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போகிறவங்க இன்னொரு நாள் கொஞ்ச நாள் அவங்கக்கிட்ட பேசி பழகிக்கிட்டு திருப்பி அகெயின் உங்ககிட்ட வர சான்ஸ் இருக்குது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் அவங்க மீது வைத்திருந்த அளவு கடந்த அன்பு. இப்போ நீங்கள் யோசிக்கலாம், என்ன சிஸ்டர் சொல்கிறீங்க, அளவு கடந்த அன்பு வச்சா அவங்க வெறுத்துட்டு போவாங்களா அப்படின்னு. ஆமாங்க, பாலும் பழக பழக பாலும் புளிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்போ நம்ம வந்து பழகும்போது, முதல்ல பழகும்போது எப்படி இருக்கிறாங்கன்னா ரொம்ப அன்பாக இருப்பாங்க. அதுக்கு பிறகு நம்ம ரொம்ப அன்பு வச்சிட்டோன்னா, நீங்கள் எந்த நேரம்லாம் உங்களை அவங்க பார்க்கணுன்னு சொல்லி ஆசைப்படுறாங்களோ அப்போல்லாம் அவைலபிளாக இருப்பீங்க. பேசும்போது ஈஸியாக நீங்கள் பேசுவீங்க. அப்போ அவங்களுக்கு என்ன ஆகுது, இது வந்து இவங்க இப்படித்தான் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டிக்கு வந்துட்டு புதிய உறவு ஒன்று வரும்போது இதை விட அது பெஸ்ட் அப்படின்னு சொல்லி இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இப்படி போகிறவங்கள நீங்கள் போய் தேடி போகவே போகாதீங்க, விட்டுருங்க, வேண்டாம், இப்படிப்பட்ட உறவு நமக்கு தேவையில்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வாங்க. ஆனால் அவங்கள ஃபீல் பண்ண வைக்க முடியும், அதை வந்து நான் சொல்கிறேன். இன்னொரு ரீசன் என்னென்னா, நம்ம மீது ஏதாவது கவனக்குறைவுனால ஏதாவது வார்த்தையினால் அவங்கள கஷ்டப்படுத்தியிருப்போம், செயல்னால் மனக்காயங்களை உருவாக்கியிருப்போம். அதனாலேயும் உறவுகள் விட்டுட்டு போச்சுன்னா நம்ம இறங்கி போகிறது தப்பே இல்லைங்க. ஏன்னா தவறு நம்ம மேலே தானே. அதனால அவங்கக்கிட்ட நீங்களே போய் பேசுங்க. உறவுங்கிறது ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்வது தான் உறவு. நம்ம மேலே தப்பு இருந்தால் நம்ம இறங்கி போய் பேசுகிறதுல தவறே இல்லைங்க. அனுசரித்து போகிறது தான் எல்லா உறவுக்கும் நல்லது. அதே போல் தேவைகளுக்காக பழகுகிறவர்கள், நம்ம தேவைக்காக ஒரு உறவு வந்து நம்மகிட்ட ஒட்டிகிட்டு இருந்து பழகி பேசிகிட்டு இருக்கோம். அந்த தேவைகள் முடிஞ்ச உடனே நம்மளை விட்டுட்டு போவாங்க. இவங்கள நம்ம பக்கத்தில் சேர்த்துக்காதீங்கன்னு சொல்லுவேன். தேவைக்காக பழகிற உறவு நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வாங்க. இப்போ இது எதனால் விட்டுட்டு போயிருக்கலாங்கிறது உங்களுக்கு ரீசன் தெரிஞ்சிருக்கும், அப்படி தானே? இனி இப்படி விட்டுட்டு போகிறவங்க ஐயோ இவங்கள நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ண வைக்கணும்.
அவங்களே தேடி வர வைக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் உங்களை நேசித்த உறவு, அன்பான உறவு வெறுத்துட்டு போயிடுச்சுன்னா தேடி போகாமல் அமைதியாக நான் சொல்கிற விஷயத்த செய்யுங்க. போனவங்கக்கிட்ட பூதம் கால் பண்ணி எதனால் போனேன், எதுக்காக போனேன் அப்படின்னு சொல்லி கேட்குறது மனித இயல்பு. நம்ம இப்படிலாம் பாசமாக இருந்தோமே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி நிறைய அழுவாங்க. இது வந்து மனித இயல்பு, கஷ்டமாக இருக்கும். அதனால பண்ணுற ஒரு வெளிப்பாடு தான் இது. அதை முதல்ல அவாய்ட் பண்ணுங்கள், வேண்டாம். அப்படி நீங்கள் அழுது புலம்புறதுனால இங்கே எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. அதனால சைலன்ஸாக அமைதியாக அவங்கள அப்படியே ஃப்ரீயாக விடுங்க. விட்ட பிறகு உண்மையான அன்புனா என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க உண்மையாக நேசிச்சிருக்காங்கன்னா கண்டிப்பாக திருப்பி அவங்க வருவாங்க. 2 நாள் 3 நாள் இருப்பாங்க, அதுக்கப்புறம் முடியாது, அவங்களே வந்து பேசிடுவாங்க. போலியான உறவுனா நம்மளை கண்டுக்கவே செய்ய மாட்டாங்க. அவங்க அவங்க இஷ்டத்துக்கு நடந்துட்டு இருப்பாங்க, எந்த இதுலையுமே நம்மளை தேட மாட்டாங்க. அப்போ அது போலியான உறவு. அந்த போலியான உறவு நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துருங்க. அதே போல் அவங்கள ஃபீல் பண்ண வைக்கணும். இவங்கள போய் நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி நம்ம ஃபீல் பண்ண வைக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நீங்கள் உங்கள் கடமையில் உங்கள் கவனத்தை செலுத்துங்க. அவங்க கண் காணும்படி நீங்கள் வாழ்ந்து காணிக்கணும். ஏன்னா உங்கள் மதிப்பு தெரியாமல் அவங்க பேருக்காங்க. நீங்கள் விலை உயர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களையே வாழ்ந்து காணிச்சு உங்கள் மதிப்பு தரத்தை உயர்த்தும் போது அவங்கள விட நீங்கள் வாழ்வுதாரத்துலனாலும் சரி, தகுதியிலனாலும் சரி, எல்லா விஷயங்கள்லையும் நீங்கள் உயர்ந்த நிலைமைக்கு வந்து அவங்க கண் காணும்படி என்ன பண்ணணும்னா வாழ்ந்து காணிக்கணும். இப்படி நீங்கள் அவங்க கண் காணும்படி வாழ்ந்து காணிக்கும் போது தான், ஐயோ இவங்கள நம்ம மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லி அவங்களுக்கு அந்த ஃபீலே வரும். நீங்கள் அது இல்லாமல் அவங்க நம்மளை வெறுத்துட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அவங்க பின்னால் அவங்கள தேடி போனாலும் அவங்களுக்கு அது ஏளனமாக இருக்கும், மெத்தனமாக இருக்கும். எங்கே போனாலும் நம்மளை தேடி வருவாங்கங்கிற ஒரு மென்டாலிட்டிக்குள்ளே அவங்க வந்துடுவாங்க. அதனால தேடுவதை விட்டுருங்க. விட்டுட்டு அவங்களே நம்மளை தேடி வர வைக்கணும். அதுக்கு நம்ம முன்னேறணும், முன்னேறணும். கண்டிப்பாக உங்களால் முடியும். ஏன்னா உங்கள் மதிப்பு அவ்வளோ பெருசுங்க. ஒரு பொம்மையை வச்சு ஒரு குழந்தை விளையாடிட்டு இருக்கு. அந்த பொம்மை எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி தூக்கி தூர போடும்போது இன்னொரு குழந்தைக்கு அது பொக்கிஷமாக தெரியுது. ஒரு உறவு உங்களை வெறுத்துட்டு போகுதுன்னா அது போலியான உறவு. டைம் கொடுத்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும். உண்மையான உறவு வந்து உங்களை தேட விடவே விடாது. அதனால அது ஒரு போலியான உறவு, வரலைன்னா அது ஒரு போலியான உறவு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் கடமையில் முழு கவனத்தை செலுத்தும் போது உங்களுக்கு வேண்டான்னு தூக்கிட்டு போனாங்கல்ல, தூக்கி தூர போட்டுட்டு அது வந்து இன்னொருத்தங்களுக்கு பொக்கிஷம். நீங்கள் அவங்க வர்றது வர வெயிட் பண்ணுங்க. அவங்க இன்னொன்று தூக்கி போட்டுட்டு போனாங்கல்ல, அவங்க ஃபீல் பண்ணணுன்னா நீங்கள் அவங்கள விட உயர்ந்த நிலைமைக்கு வரும்போது கண்டிப்பாக அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, ஐயோ இவங்கள நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி. அது உங்கள் கையில் தான் இருக்குது. அவங்களே திருப்பி அகைன் வந்து தேடி வருவாங்க. இப்படி தேடி வரவங்க உண்மையான அன்பு கொண்டு அவங்க தேடி வந்திருப்பாங்கன்னு அவங்கள சேர்க்கறதுல தப்பே இல்லை. தேவைக்காக பழகி இன்னொரு உறவு வந்திருக்கு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இதை விட அது பெஸ்ட் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு போயிருப்பாங்கல்ல, உண்மை இல்லாத உறவு அவங்க வந்தால் நீங்கள் சேர்த்துக்கிறது நல்லது இல்லை. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு முக்கியமான வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பாய், see you.